Welcome friends, நான் ganesh. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா iMovie இந்த வீடியோ எடிட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் iMovie சாஃப்ட்வேரோட இன்டர்ஃபேஸ். இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ராஜெக்ட் நேம் ஏதாவது கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சில மெனு பார்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மெனு பார்ஸ்லாம் நம்ம வந்து அதிகமாக பார்க்க தேவையில்லை. இது எல்லாமே நமக்கு வந்து டூல்ஸ் மெனுலேயே கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே மெனுஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைம் லைன் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் இருக்கிறது தான் நமக்கு வந்து டைம் லைனு. நம்ம அதில் தான் இம்போர்ட் பண்ண போகிறோம். இப்போ இம்போர்ட் மீடியா அதை நான் கிளிக் பண்ணிட்டேன். நமக்கு வந்து ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு தேவையான ஃபைல்ஸை நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். இமேஜ், வீடியோ, ஆடியோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு வீடியோ ஃபைலை மட்டும் நான் வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து டைம் லைனுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ளஸ் சிம்பல் ஒன்று ஆட் ஆயிருக்கும். நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணாலே போதும், நமக்கு வந்து அப்படியே டைம் லைனுக்கு நமக்கு வந்து ஆட் ஆயிரும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து வீடியோவை ட்ராக் பண்ணலாம் டைம் லைனுக்கு, அப்படியும் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நமக்கு வந்து டைம் லைனில் இந்த வீடியோ கிளிப் வந்து ஆட் ஆயிருச்சு. நீங்கள் வந்து சீக்வன்ஸாகவும் நீங்கள் வந்து அடுக்கி வச்சுக்க முடியும் இந்த வீடியோ கிளிப்ஸை. இப்போ வந்து நான் ஒரே ஒரு கிளிப் மட்டும் தான் வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன் டைம் லைனில். உங்களுக்கு வந்து வீடியோ சைஸ் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரிங் பண்ணிக்க முடியும், எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோ கிளிப்பில் வச்சு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா play, cut, copy, delete, split பண்ணுறது இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா வீடியோ எடிட்டர்லேயுமே இது வந்து பேசிக்காக கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆடியோ அந்த மெனு நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் நீங்கள் வந்து என்னென்ன ஆடியோ வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே நமக்கு வந்து ஷோ பண்ணி காமிக்கும். நீங்கள் வேணுங்கிற ஆடியோவை நீங்கள் வந்து ப்ளே பண்ணி கேட்டுக்க முடியும். அப்படி உங்களுக்கு பிடிச்ச ஆடியோவை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி டைம் லைனில் நீங்கள் வந்து வச்சுக்க முடியும். இப்போ நான் ஒரு ஆடியோவை செலக்ட் பண்ணி நான் வந்து டைம் லைனில் ட்ராக் பண்ணுறேன். ட்ராக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா வீடியோ கிளிப் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் வந்து ஆடியோவையும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஸ்ப்ளிட் கிளிப்னு வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆடியோவை நீங்கள் வந்து கட் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் மெனு பார்த்தீங்கன்னா டைட்டில்ஸ். நீங்கள் வந்து எந்த ஒரு சாஃப்ட்வேர்லையும் இவ்வளோ டைட்டில்ஸ் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவ்வளோ கொடுத்துருக்காங்க. நிறையா ஸ்டைல்ஸில் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் டெக்ஸ்ட்டோட எஃபெக்ட்டும் நமக்கு வந்து அவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த டைட்டிலுக்கு பக்கத்தில் உங்கள் கர்சரை கொண்டு போனாலே போதும், நமக்கு வந்து அது எப்படி இருக்குங்கிறது நமக்கு வந்து ப்ரீவியூ மாதிரி நம்ம வந்து பார்த்துக்க முடியும். உங்களுக்கு வந்து எந்த டைட்டில் பிடிச்சிருக்கோ அந்த டைட்டிலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு டைம் லைனுக்கு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், நம்ம வந்து ஈஸியாகவே டைப் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் கிரெடிட்ஸ் அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த டைட்டிலை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ட்ராக் பண்ணுறேன். இப்போ நான் வந்து டைட்டிலை ட்ராக் பண்ணிட்டேன். ட்ராக் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வச்சு டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து எடிட் பண்ணுற மோடு வந்துடும். இதில் உங்களுக்கு வேணுங்கிற நேமை நீங்கள் டைப் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க.
பிக்ஸி டஸ்ட் அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த டைட்டிலை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து டபுள் கிளிக் பண்ணுங்கள். பண்ண உடனே நமக்கு வந்து எடிட் பண்ணுற மோட் ஓப்பன் ஆயிரும். இப்போ டைட்டிலை நான் டெலிட் பண்ணிட்டு tamil tutorials world அப்படிங்கிற நேமை நான் டைப் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணுமோ அந்த ஃபாண்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து போல்டு பண்ணிக்க முடியும், இட்டாலிக் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெக்ஸ்டோட கலரை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து எந்த ஒரு சாஃப்ட்வேர்லையும் பார்த்துருக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு கலர் ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. டிஃபரன்ஸ் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். இப்போ நான் வந்து டிக்கர் இந்த டைட்டிலில் நான் வந்து டைம் லைனில் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு டபுள் கிளிக் பண்ணாலே போதும், நமக்கு வந்து எடிட் பண்ணுற மோட் ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் இந்த ஒரே ஒரு வேர்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதை டெலீட் பண்ணிடுறேன். டெலீட் பண்ணிட்டு thanks for வாட்சிங், please subscribe Tamil tutorials world அப்படிங்கிற டெக்ஸ்ட்டை நான் வந்து டைப் பண்ணுறேன். டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ப்ளே பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் ஆகுது. இந்த வீடியோ நம்ம வந்து ஏற்கனவே ப்ரீமியர் ப்ரோவில் எப்படி பண்ணணும் அதை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். நெக்ஸ்ட் மெனு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதில் ஒர்க் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எந்த பேக்ரவுண்ட் பிடிச்சிருக்கோ அந்த பேக்ரவுண்டை நீங்கள் வந்து டைம் லைனில் நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த பேக்ரவுண்டில் நமக்கு வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ரூட்னு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து யூஎஸ் நான் டைப் பண்ணுறேன். இதில் ஆஸ்டின் இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து டன் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து நேமை சேஞ்ச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நான் வந்து சென்னைன்னு நான் டைப் பண்ணுறேன். இப்போ வந்து சென்னை இந்த நேமை நான் வந்து எரேஸ் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு tamil tutorials world இந்த நேமை நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு டன் இந்த பட்டன் நான் ப்ரெஸ் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் நம்ம வந்து பேக்ரவுண்டோட ஸ்டைலையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நிறையா இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. வாட்டர் கலர், எஜுகேஷனல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மெனு பார்த்தீங்கன்னா டிரான்சிஷன்ஸ். இந்த மெனு வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இமேஜஸை ஸ்லைட் ஷோ பண்ணுவாங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஷன்ஸ் இந்த மெனு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் கொடுத்துருக்க டிரான்சிஷன் எஃபெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் கிளிப் மேலே நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து இந்த டிரான்சிஷன் எஃபெக்ட் வந்து அப்படியே ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு டூல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதில் நமக்கு வந்து நிறையா டூல்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு டூல் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கலர் கரெக்ஷனுக்கான ஒரு டூல் கொடுத்துருக்காங்க. Auto match colour, white balance, skin tone balance இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்கள் வீடியோவில் நீங்கள் வந்து கலர்ஸை சேஞ்ச் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டூல் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த கிளிப்பை நம்ம வந்து கிராப் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் வந்து கிராப் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேக்ரவுண்டில் நிறைய நாய்ஸ் இருக்கும். அந்த நாய்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஈக்குவலைஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வீடியோவோட ஸ்பீடை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா normal, slow, fast, freeze frame, custom இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஸ்பீடில் நீங்கள் வந்து ப்ளே பண்ண விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ரிவர்ஸ்லேயும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் மெனு வந்து ஃபில்டர். உங்கள் வீடியோ கிளிப்புக்கு தேவையான எல்லா ஃபில்டரும் நமக்கு வந்து இதிலே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற ஃபில்டரை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து இதிலையும் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மெனு பார்ஸ். மெனு பார்ஸை பற்றி நம்ம பெருசாக ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நம்ம வந்து எல்லாமே டூல்ஸ்லேயே பார்த்துட்டோம். சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மெனு பார்ஸில் நீங்கள் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஷேர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் இமெயில், ஐடியூன்ஸ், யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃபைனலாக வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Tags, format, resolution, quality, compress இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் வீடியோவும் நமக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம வந்து iMovie video எடிட்டரை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.